இந்த வீடியோவில் நம்ம உளுந்து சாகுபடியை பற்றி பார்த்துட்ருக்கோம். ஸோ பயிரோட வயசு வந்து 28 நாள் ஆயிடுச்சு. ஸோ இப்போ நாங்கள் ரெயினோ சிஸ்டம் மூலமாக நாங்கள் தண்ணி கொடுத்துட்ருக்குறோம். களை மருந்து அடித்தாச்சு. 18லேருந்து 20 நாளில் களை மருந்து அடித்தோம். களை மருந்து அடிச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா வீக்லி ஒரு டைம் தான் நாங்கள் தண்ணி இதுக்கு பாய்ச்சிட்ருக்குறோம். ஸோ ரெயினோ சிஸ்டம் நம்ம அது மூலியமாக தண்ணி பாய்க்கிறதுனால செடி நல்லா கொஞ்சம் திரட்சியாக நல்லா வளர்ந்துருக்கு. இன்னும் ஒரு 5 நாளில் இது ஒரு சில பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிச்சிடும் செடியில். ஸோ அந்த சைடு கொய்யா தோப்பு இருக்குது. பார்த்தீங்கன்னா இதான் 4.5 ஏக்கரில் நாங்கள் விதைப்பு முறையில் தான் உளுந்து நாங்கள் போட்டிருக்கோம். இது டிராக்டரில் நாங்கள் போடலை. விதைப்பு முறையில் போட்டதுனால கொஞ்சம் கேப் அங்கங்கமாக கேப் இருக்கும். ஒரு சில இடத்துல விதை ஒழுங்காக இல்லாதனால. ஸோ வாய்க்கால் மூலியமாக தண்ணி பாய்ச்சறதுக்கும் ரெயினோ சிஸ்டம் மூலியமாக தண்ணி பாய்ச்சறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, செடி நல்லா பச்சை பசேர்னு இருக்குது. அது மேலே உள்ள செடி மேலே என்னென்னா அந்த இதாக அழுக்கு செடி மேலே ஏதாவது பூச்சி எதாவது இருந்தால் கூட இது மழை பெய்கிற மாதிரி பெய்யறதுனால கொஞ்சம் அதை அப்படியே வாஷ் பண்ணி விட்டுருது செடியை. பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். ரெயின் ஹவுஸ் வந்து நாங்கள் ஒரு 14 அடிக்கு ஒன்று போட்டிருக்கோம். ஸோ 14 அடிக்கு ஒன்றுனால ரெண்டுமே இந்த ரெண்டு கேட் வாலுமே வந்து 14 அடி ஒன்றுக்கு கவர் ஆகிடுது ஈஸியாக. ஸோ அதனால் ரெண்டு பக்கமே நல்லா நனைஞ்சிருது. ஸோ எந்த விதமான கேப் இல்லாமல் நனைஞ்சிருது. ஸோ 14 அடி போட்டதுனால நல்லா நனைஞ்சிருது. ஸோ ரெயின் ஹவுஸ் பற்றின வீடியோ நம்ம செப்பரேட்டாக போடுவோம். அதை எப்படி இன்ஸ்டால் பண்ணுறோம், என்னென்ன ரெக்குயர்மெண்ட் இருக்குது ரெயின் ஹவுஸ்க்கு, அதெல்லாம் நான் டீட்டெயிலாக ஒரு வீடியோ தனியாக போடுவோம். ஸோ இப்போ தான் நாங்கள் மொதல் டைமில் ரெயின் ஹவுஸ் யூஸ் பண்ணி நாங்கள் உளுந்து சாகுபடி பண்ணியிருக்கோம். அதுக்கு முதல்லாம் நாங்கள் ரெயின் ஹவுஸு போடலை, ரெயின் ஹவுஸ் மூலியம் எந்த பயிருமே போடலை. ஸோ இப்போ தான் first time rain house install பண்ணி உளுந்து ஃபஸ்ட்டு போட்டிருக்கோம் ஃபஸ்ட் டைமு. ஸோ எப்படி அதோட ஈல்டு இருக்குன்னு பார்ப்போம். வாய்க்கால் பாசனத்துக்கும் ரெயின் ஹவுஸ் இரிகேஷன் சிஸ்டம் மூலயமா போடுறதுக்கும் என்னென்ன டிஃப்ரென்ஸு, எவ்வளோ ஈல்டு இருக்குன்னு செக் பண்ணி உங்களுக்கு வீடியோ போடுறேன்.
ஸோ ரெயின் ஹோஸ் யூஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு வந்து 50% ஆள் செலவு கம்மியாகுது, 50% நம்மளுக்கு தண்ணி மிச்சமாகுது. தென் ஈல்டுமே வந்து 20 to 30% increase ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது ஈல்டு வைஸாக நம்ம பார்க்கும்போது கடைசியில் தான் 70 நாள் 75 நாள் தான் நம்மளுக்கு தெரியும் ஈல்டு எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு. ஸோ நாங்கள் ஓரமாக தென்னை வச்சுருக்கோம். ஸோ அதுக்கும் சேர்த்து இந்த ரெயின் ஹோஸ் சிஸ்டம் வந்து தண்ணி பாய்ச்சிருது, அது மூலிமா தண்ணி பாய்ச்சிரும். ஸோ 28ஆவது நாள் பயிரை பாருங்கள். ஸோ இலையை பாருங்கள். இந்த வம்பன் 11 ரகம் வந்து நல்லா கிளைகள் விட்டு வருது, நிறைய கிளைகள் விட்டு வருது. நீங்கள் பார்த்தாலே தெரியும், நல்லா கிளைகள் விட்டு நல்லா வரும், படர்ந்து வருது.